வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து எடுத்துருவாங்க.
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் திருவிரிஞ்சிபுரம் என்னும் ஒரு அழகிய சிற்றூர், அதாவது வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மரகதாம்பிகை சமேத மார்க்கபந்தீஸ்வரர் திருக்கோயில். 7 நிலை ராஜகோபுரமும் பிரம்மாண்டமான மதிற்சுவர்களுடன் கூடிய சிறப்பான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த இந்த பெரும் திருக்கோயிலில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவராக சுயம்புலிங்க திருமேனியராய் வடகிழக்கு திசையில் சற்றே உயர்ந்து சற்றே சாய்ந்த நிலையில் நம் இனிய ஈசன் அருட்காட்சி அளித்திட தனி சன்னதியில் நம் மரகதாம்பிகை நின்ற கோலத்தில் திருக்காட்சி அளிக்கிறாள். ஸ்ரீ பிரம்மா இத்திருத்தலத்தில் சிறுவனாக இருந்தபொழுது சிறப்புகளை பெற்றிருக்கிறார். புராண நிகழ்வினின்படி திருவண்ணாமலையில் அடிமுடி காண்பதில் பொய் சொன்ன ஸ்ரீ பிரம்மா சிறுவனாக இத்திருத்தலத்திலே சிவபூஜை செய்து ஈசனின் திருமுடி கண்டிருக்கிறார். திருமஞ்சன குடத்துடன் தனக்கு அபிஷேகம் செய்ய வந்த சிறுவன் சிவசர்மனுக்காக தன் திருமுடியை சற்றே சாய்த்தாராம் இறைவன். அதனாலேயே இன்றும் முடிசாய்ந்த மகாலிங்கமாக அருட்காட்சி அளிக்கிறார். சிவசர்மன் என்னும் பாலகனாக அவதரித்த ஸ்ரீ பிரம்மா இத்திருத்தலத்தில் உபநயனம், பிரம்மோபதேசம், சிவதீட்சை ஆகியவற்றை பெற்றிருக்கிறார். விரிஞ்சன் என்ற மற்றொரு பெயர் ஸ்ரீ பிரம்மாவிற்கு உண்டு. ஸ்ரீ பிரம்மா சிவபூஜை செய்த தலமானதால் இத்திருத்தலத்திற்கு திருவிரிஞ்சிபுரம் என்றும் திருப்பெயர் வந்திருக்கிறது. தேவார வைப்புத்தலமான இத்திருத்தலத்தில் ஈசனை திருமூலர், பட்டினத்தார் ஆகியோரும் போற்றி பாடியிருக்கின்றனர். இத்திருத்தலத்தில் தேவியர் இருவருடன் ஆறுமுகமும் 12 கரங்களுமாக மயில் மீது அமர்ந்து அருள் புரியும் எம்பெருமான் முருகனை அருணகிரிநாதரும் தன் திருப்புகழில் பாடியிருக்கிறார். மேலும் ஸ்ரீமத் அப்பைய தீட்சிதர் அவதரித்த தலம் என்பதும் இந்த திருப்புக்களில் ஒன்றாகும். அனைத்து சனிக்கிழமைகளிலும் நடைபெறும் வளம் தரும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் வழிபாடு இத்திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பாகும். வேடுவராக நம் ஈசன் தனபாலன் என்ற வணிகருக்கு வழித்துணையாக எழுந்தருளியதால் நம் இறைநாதனுக்கு ஸ்ரீ வழித்துணைநாதர் என்ற மற்றொரு திருப்பெயரும் உண்டு. இக்கோயிலின் தலவிருட்சம் பெண் பனைமரம். அதிசயம் என்னவென்றால் இம்மரம் ஒரு ஆண்டில் வெண்மையான காய்களையும் மறு ஆண்டில் கருமையான காய்களையுமே காய்ப்பது. நம் ஈசன் தம்பதியருக்கு நடக்கும் அனைத்து விழாக்களும் சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. இத்திருத்தலத்தில் நடைபெறும் கார்த்திகை கடைஞாயிறு திருவிழா வெகு விசேஷம். தள்ளிப்போகும் குழந்தை பேறு விரைவில் நலமாக கிடைக்கப் பெறவும், குழந்தை செல்வங்கள் கல்வி கேள்வி ஞானங்களில் சிறந்து விளங்கிடவும் இத்தலத்தின் இறை தம்பதியரை உளமாற வழிபட நிச்சயம் நன்மை பயக்கும் என்றது தொன்னம்பிக்கையாகவே விளங்குகிறது.
இந்த மிக அழகிய திருத்தலத்தை தரிசிச்சுட்டு தாங்க வெளியில வந்தோம். அதாவது உடம்பே புல்லரிச்சு போயிட்டுங்க. அதாவது மிக அமைதியாக மனதிற்கு ஒரு அமைதியை கொடுத்த தலமாக தாங்க இது விளங்குகிறது. மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலானது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று கூட சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு காணொலியுமே சொல்றதாங்க, புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்ற புராதனமான பழைய கோயில்கள் நீங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க, இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை கண்ட பிறகாவது நீங்கள் இது போன்ற புராதனமான கோயிலுக்கு வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாக வந்துட்டுங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.